வணக்கம், நான் உங்கள் ஆஷா பேசுகிறேன். நிறைய டாபிக்ஸ் நானே கொடுத்துருந்தேன். பட் நீட் ஆஃப் the ஹார்னு எடுத்துக்கிட்டு பார்த்தோன்னா எனக்கு ஒருத்தவங்க கால் பண்ணியே சொன்னாங்க, தீப்தின்னு ஒரு ஃப்ரெண்ட், இந்த மாதிரி நீங்கள் ஹைட்ரோ கார்பன் பற்றி பேசுங்க, அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருந்திருப்பாங்க. I'm sorry that நான் இன்னைக்கு பன்றி காய்ச்சல் பற்றி விழிப்புணர்வு ஏற்படுத்தணும் அப்படின்றது தான் ரொம்ப அவசியமான விஷயமா தோணுச்சு. அதனால நான் அதை பற்றி பேசிட்டு அப்புறமா நம்ம இது எல்லா டாபிக்ஸ், சைல்ட் கேர் டாபிக்ஸ்லாம் கண்டிப்பாக போவோம். இந்த பன்றி காய்ச்சல்ன்றது வந்துட்டு ஒரு ஜூனோட்டிக் டிசீஸ்னு பிரிக்கிறோம். என்னன்னா மனிதர்களுக்கு வந்து விலங்குகள் கிட்ட இருந்து ஒரு கிருமி தாக்குதல்னால வர ஒரு நோயினால அது ஜூனோட்டிக் டிசீஸ்னு. இது வந்து எழுபதுகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகள்ல இருந்தே இது இருந்துட்டு இருந்திருக்கு. பட் ரொம்ப ஃப்ரீக்வெண்ட்டாக தான் இப்போ சமீபத்தில் வந்துட்டு இது இயர்லி ஒன்ஸ் எபிசோடாக ஃப்ளூ வந்து நம்மளுக்கு வந்துட்டே இருக்கு. சரி, இந்த பன்றி காய்ச்சலுடைய அறிகுறிகள் என்ன என்னெல்லாம் இருக்கும் அப்படின்னா, மோஸ்ட்லி வந்துட்டு மூக்கில் தண்ணியாக ஊற்றுறது, கண் கலங்கினபடிக்கு கண்ணில் தண்ணி வருது, ஹை ஃபீவர், அதிகமான டெம்பரேச்சர் வந்து ரொம்ப அதிகமான அளவு டெம்பரேச்சர், பயங்கரமான ஒரு தலைவலி, உடம்பு உடல் வலி, மசில் வீக்னஸ், அந்த பாடி பெயின், எலும்புகள் எல்லாம் மூட்டுகள் எல்லாமே பயங்கரமாக வலிக்கும், மூச்சு வாங்கும், ரொம்ப அப்படி ஷார்ட் பிரெத், பெருமூச்சு வர்றது. அதே மாதிரி நிறைய ரெண்டாயிரத்தி ஒம்போதுல வந்த எபிசோட்ல வந்து ஆக்சுவலி பன்றி காய்ச்சல் வந்து வாந்தி வயிற்றால மட்டும்தான் போச்சு. அப்போ அதுதான் அதிகமாக இருந்தது. அதுவும் இருக்கும். நிறைய பேருக்கு வந்துட்டு தலை சுற்றல், அந்த ஃபீவர் ரொம்ப அதிகமாகும், ஒரு டயர்ட்னஸ், ஒரு மயக்கம், கிறுகிறுப்பு, இந்த மாதிரிலாம் ரொம்ப காமனாக வரும். ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற லேடிஸ்க்கு வந்து அபார்ஷன் கூட ஆகலாம். சம்டைம்ஸ் வந்துட்டு அதிகமாக வயிறு வலி இருக்கலாம். அதே மாதிரி வயிறு வலி இருக்கிறது மட்டும் இல்லாமல் நிறைய பேருக்கு வந்துட்டு உடல் இடை குறையுது, அதிகமாக வெயிட் லாஸ் இருக்கும். அந்த இது முடிஞ்ச உடனே பசியே இருக்காது, சுத்தமாக சாப்பிடவே முடியாது. நாக்கில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒயிட் கோட்டிங் இருக்கும். பயங்கர எப்படி சொல்கிறது, ஒரு ரெண்டு அடி எடுத்து வைக்க கூட முடியாத அளவுக்கு ஒரு இது இருக்கும். இது ரொம்ப காமனாக வந்து இதனால மரணம் அது இதுன்னு ஒரு படத்தில் கவுண்டமணி சார் வந்து கால்ரா கால்ரான்னு கத்திட்டு ஓடுற மாதிரி அந்த அளவுக்கு பன்றி காய்ச்சல் பார்த்து பயந்து ஓடுறது நிறைய அதிகமாக இருக்குது. ஆனால் இதுக்கு காமன் காஸ் ஆஃப் டெத்துன்னு பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்பிளான்ட், கிட்னி டிரான்ஸ்பிளான்ட் பண்ணவங்க, இல்லை ஹார்ட் ப்ராப்ளம் இல்லை வயசானவங்களுக்கும், அப்புறம் ரொம்ப குழந்தைங்களுக்கு இந்த நியூமோனியா வரலாம் செப்சஸ்னால, அந்த மாதிரி வரனாலையும் சரி, ரெஸ்பிரேட்டரி ஃபெயிலியர்னு சொல்லுவோம், அவங்களுக்கு சுவாச பிரச்சனை வந்து அதனால மரணம் வர்றது வந்து ரொம்ப rare of the rarest cases தான். அது ரொம்ப பயந்து அதை பற்றி ரொம்ப காமனாக வந்து ரொம்ப நீர் சத்து குறைஞ்சி வாந்தி வயிற்றால போகிறவங்களுக்கு அந்த ஃப்ளூயிட் எலக்ட்ரோலைட்ஸ் ரீப்ளேஸ் பண்ணாமல் அவங்களுக்கு வந்துட்டு அவங்களுக்கு வந்து எலக்ட்ரோலைட்ஸ் ரீப்ளேஸ் பண்ணாமல் அந்த பேஷண்ட்ஸ்க்கு வந்துட்டு இவங்க விட்டுடுவாங்க, பேரண்ட்ஸ்க்கு எந்த கேர் கொடுக்கணும்னு தெரியாமல். அதே மாதிரி இதுவும் இருக்குது. ரொம்ப அதிகப்படியான வாமிட்டிங் டயரியா இருக்கவங்களுக்கு வந்துட்டு கிட்னி ஃபெயிலியர், அந்த நீர் சத்து குறைபாடுனால அதனாலேயும் மரணம் இது இருக்கலாம். ப்ரிவென்ஷன்னு நம்ம பார்த்தோம்னாக்க மூணு இருக்குது. ஒன்று வந்துட்டு பன்றிகளுக்குள்ளே வராமல் இருக்கிறது, இரண்டாம் வந்து பன்றிகள்லேருந்து மனிதர்களுக்கு பரவாமல் இருக்கிறது, மூன்றாம் வந்து மனிதர்கள்லேருந்து மனிதர்களுக்கு பரவாமல் இருக்கிறது. இந்த மனிதர்கள்லேருந்து மனிதர்களுக்கு பரவுறது வந்து ரொம்ப எப்படின்னா டிராப்லெட் இன்ஃபெக்ஷன். டிராப்லெட் இன்ஃபெக்ஷன் பார்த்தோம்னாக்க ரொம்ப அதிகமாக குழந்தைங்களுக்கு இது ஈஸியாக ஸ்ப்ரெட் ஆகும். அதாவது இருமும் போது அவங்களோட மூக்குலேருந்து வர டிஸ்சார்ஜ், கண்ணுலேருந்து வர டிஸ்சார்ஜ் வந்து குழந்தைங்க இப்படி கை வச்சுட்டு அதை வந்துட்டு மித்த குழந்தைங்களை கை பிடிச்சி லைனில் போகும்போதோ இல்லை கிளாஸ் ரூம்ஸ்லையோ இல்லை இருமும் போது இது அப்புறம் வாயிலேருந்து வர அந்த ட்ராப்லெட்ஸ் அது பரவி இன்ஃபெக்ட் ஆகும். ரொம்ப மழை காலத்தில் தண்ணி தேங்குறதுனால, விழிப்புணர்வு இல்லாதனால டெங்கு பரவி அதனால நிறைய பிரச்சனைகள் வந்துட்டு இருந்தது போக, இப்போ இந்த வெயில் ரொம்ப ஹீட்டு சம்மரில் இந்த இருமல், இந்த க்ளோஸ்ட் அட்மாஸ்பியர் ஸ்கூல்ஸில் வச்சு கிளாஸ் ரூம்ஸில் வச்சு, அதனால இதில் ஒரு ரொம்ப பெரிய வேண்டுகோள் எனக்கு என்னன்னா, பேரண்ட்ஸ்க்கு ப்ளீஸ் டேப்லெட் கொடுத்துட்டு ஸ்கூலுக்கு அனுப்புறது, வீட்டில் பார்த்துக்க இல்லை ரெண்டு பேரும் ஒர்க்கிங் அப்படின்னு சொல்லிட்டு அனுப்புறதுனால மித்த குழந்தைங்களுக்கு ரொம்ப அதிகமாக பரவிடும். ஒரு வேண்டுகோளாக சொல்கிறேன், குழந்தைக்கு இருமல், சளி, தும்மல் இருக்கு, ஒரு ஃபீவர் இருக்குன்னா மாத்திரையை கொடுத்துட்டு அப்படியே ஸ்கூலுக்கு வீட்டில் பார்த்துக்க ஆள் இல்லைன்னு அப்படி அனுப்பாதீங்க. நீங்கள் ரெண்டு நாள் லீவ் போடுங்க, கூடயே இருந்து குழந்தைய சரி பண்ணிட்டு அனுப்புங்க. ஏன்னா குழந்தைங்கள்ல வந்து ஒரு மாஸ் பீப்புள்ஸ்க்கு ஈஸியாக ஸ்ப்ரெட் ஆகலாம். அதே மாதிரி அவங்க கிட்ட இருந்து அடுத்து வீட்டுக்கு போகும்போது பேரண்ட்ஸ் எல்லாருக்கும் ஸ்ப்ரெட் ஆகலாம். இந்த விஷயம் தாண்டி, இந்த பேரண்ட்ஸ்க்கு ஸ்ப்ரெட் ஆகிற விஷயம் தாண்டி இவங்க வந்து வயசானவங்களுக்கு, குழந்தைங்களும் சரி வயசானவங்களுக்கும் சரி, ரொம்ப இது காய்ச்சலுடைய வீரியம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். இந்த தற்காப்பு முறைகள் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைங்க ஸ்கூல்லேருந்து வந்து இப்போ ஒரு குழந்தை இருமுது, அந்த கையை பிடிக்குது, அதே மாதிரி இந்த குழந்தை அந்த குழந்தைய சேர்ந்து விளையாடுது, இந்த பிரச்சனைலாம் இருக்கு இல்லையா? வெளி இடங்களோ பொது இடங்களோ இல்லை ஒரு கல்யாணமோ கூட்டமோ இந்த மாதிரி இடங்களுக்கு போயிட்டு வந்த உடனே குழந்தைங்களை ஸ்கூலுக்கு போயிட்டு வந்தோடனே நல்ல சோப் போட்டு குளிக்க வச்சிருங்க. ஃபர்ஸ்ட் விஷயம். செகண்ட் விஷயம், நீங்கள் வீட்டிலே இருக்கீங்கன்னா கூட பாத்ரூம் டாய்லெட்ஸை ப்ளீச்சிங் பவுடர், குளோரினேட்டட் அந்த மாதிரி ப்ளீச் இதெல்லாம் போட்டு நல்லா தேய்ச்சி எப்பயுமே அந்த இடத்த சுகாதாரமாக வச்சுக்கோங்க. அதே மாதிரி பொது இடங்களுக்கு இந்த மாதிரி ரொம்ப சிக்காக இருக்கிற பேஷண்ட்ஸு, கிட்னி டிரான்ஸ்பிளான்ட் பண்ண பேஷண்ட்ஸ், ஹார்ட் பேஷண்ட்ஸு, இவங்க இந்த மாதிரி டிராஃபிக் போலீஸு, டீச்சர்ஸு, நர்சஸ், இவங்கெல்லாம் வந்து மாஸ்க் யூஸ் பண்ணுறது ரொம்ப முக்கியமான விஷயம். அது கூட இல்லாமல் வந்துட்டு இந்த ஃபீவர் முடியும் போது ஒரு பயங்கரமான இந்த தலைவலி வரும், இந்த நீர் சத்து குறைபாடுனால. ஸோ அதை நான் ஃபைனலாக சொல்கிறேன்.
அந்த மாஸ்க் போடுறது இல்லாமல் உடம்புல நீர் சத்தோட அளவை மெயின்டைன் பண்ணலாம். அதாவது டெம்பரேச்சர் வந்தால் எல்லா காய்ச்சலுக்கும் நான் சொல்றது வந்து நில் ஓரல் ஸ்டார்வேஷன் ஃபார் ஃபீவர்னு நாங்கள் ஒரு பழமொழி மாதிரி சொல்லுவோம். அதாவது காய்ச்சல் இருக்கும் பொழுது ஜென்ர குழந்தைங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் மெடிக்கல் ஷாப்ஸில் போனால் ஓஆர்எஸ்னே கிடைக்கும். ஆரஞ்சு ஃப்ளேவர், ஆப்பிள் ஃப்ளேவர், ஜென்ரலாக குழந்தைங்களுக்கு ஆரஞ்சு ஃப்ளேவர் தான் பிடிக்கும். நீங்கள் ஓஆர்எஸ் ஆரஞ்சு ஃப்ளேவர் வாங்கிட்டு எதுவுமே சாப்பிட கொடுக்காம நீங்கள் ஒரு பாட்டில் குளுக்கோஸ் ட்ரிப்ஸ்ல ஏற்றுறதுக்கு சமம் அது. நீங்கள் ஆரஞ்சு ஃப்ளேவர் வாங்கிட்டு டெம்பரேச்சர் நார்மல் ஆகி குழந்தை பசிக்குது அப்படின்னு கேட்க வரைக்கும் நீங்கள் வந்து ஓஆர்எஸ் இந்த மாதிரி கொடுத்துக்கலாம். அதிகப்படியான வேறனா இட்லி, இடியாப்பம், கஞ்சி இந்த மாதிரி இந்த மாதிரி ரொம்ப லைட் டயட்டாக கொடுங்க. ஏன்னா பிள்ளைங்களுக்கு வாமிட்டிங்கும் டயரியாவும் வந்துட்டு வேறு டிசீஸ்னால அப்படின்னு கன்ஃபியூஸ் ஆகிக்கிட்டு ஃபுட் பாய்சனிங் அப்படி நிறைய இதுவும் இந்த மாதிரி ஓவர்லேப் பண்ணுவோம். அதனால நம்மளுக்கு ட்ரீட்மெண்ட் இது வந்து நீங்கள் டாக்டர் கிட்ட போய் எடுக்கிறது நல்லது. உங்கள் டாக்டர் கிட்ட போய் பக்கத்தில் இருக்கிற டாக்டர் கிட்ட போய் கம்ப்ளீட்டாக சிம்டம்ஸ் எல்லாம் சொல்லி, இப்போ அலோபதி இல்லைன்னா ஆன்டிவைரல் ட்ரக்ஸ் கொடுப்பாங்க, பேரஸ்டமல் கொடுப்பாங்க. இப்போ சித்தாலனா கருவேலம் கஷாயம் கொடுப்பாங்க. ஹோமியோவில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, the only system which has um, preventive medicines. இப்போ அலோபதியில் வந்து ப்ரிவென்டிவ் மெடிசன் வேக்சின்றது வந்து ஒரு வருஷத்துக்கு போடுறது அடுத்த வருஷத்துக்கு உதவாது. ஏன்னா அந்த வைரஸோடைய இது வந்து மல் இது வந்து டிவைட் ஆயிரும். அதே மாதிரி அடுத்தடுத்த தடவை வந்து அது அந்த வேக்சின் வந்து அடுத்தடுத்த வருஷத்துக்கு அது உதவாகுது. ஏன்னா அது எவால்வ் ஆகிட்டே இருக்கும் அந்த வைரஸ். அவங்களுக்கு அதை ஒரே வை வேக்சின் வந்து எல்லா வருஷத்துக்கும் யூஸ் பண்ணிக்கவும் முடியாது. ப்ரொவைடட் ஹோமியோ மெடிசன்ஸில் எப்படின்னா, ஹோமியோவில் வந்துட்டு இன்ஃப்ளூயன்சம்னே மெடிசன் இருக்குது, ஆர் சால்வ் இருக்குது, யூபோட்டோரியம், ரஸ்டாக்ஸ், அந்த மாதிரி நிறைய மெடிசன்ஸ் இருக்குது. இதெல்லாம் நீங்கள் உடனே எனக்கு கால் பண்ணி இந்த மெடிசன் நேம்னு கேட்டு மெடிக்கல் ஷாப்பில் போய் நீங்களா வாங்கிக்காம பக்கத்தில் இருக்கிற ஹோமியோ டாக்டர்கிட்ட போய் கேட்டு ப்ரிவென்டிவ் மெடிசன்ஸ் அவைலபிள். இப்போ என்கிட்டே ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்கிற நிறைய டிசீசஸ் எடுத்துருக்க பேஷண்ட் என்ன பண்ணுவாங்கன்னா, ஃபீவர்னா அழகாக எங்ககிட்டே வந்துருவாங்க. ரொம்ப அழகாக மெடிசன் கொடுத்து ரெண்டு மூணு நாளில் கம்ப்ளீட்டாக க்யூர் பண்ணி நம்ம அனுப்பிச்சிருவோம். ஆனால் இது வந்து சாதாரண ஃபீவர் நினச்சி மெடிக்கல் ஷாப்பில் அவங்களா மாத்திரை வாங்கிட்டு சும்மா ஒரு காய்ச்சல் மாத்திரை வாங்கி போட்டுட்டு ரெண்டு நாள் மூணு நாள் அந்த மாதிரி இருந்துடக்கூடாது. எந்த ஒரு ஃபீவர், ஒரு மூக்கில் தண்ணியாக ஊற்றுது, தொண்டை வலி ரொம்ப முக்கியமான அறிகுறி, சோர் த்ரோட், தொண்டை வலி, மூக்கில் தண்ணியாக ஊற்றுது, பயங்கர இருமல், தலைவலி, ஃபீவர், கண் கலங்கி கண்ணில் தண்ணி வருது அப்படின்னா இது பன்றி காய்ச்சலோட அறிகுறியாக கூட இருக்கலாம் அப்படின்னு சொல்லி டாக்டரை போய் நீங்கள் பார்த்து மெடிசன் எடுத்துக்கணும். இதுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒரு ஹோமியோபதி மருத்துவரால் க்யூர் பண்ணிக்க முடியும். எனக்கு என்ன ஒரு ரெக்வஸ்ட்னா, இந்த வீடியோ மூலிமா கவர்மெண்ட் கூட இதில் கம்ப்ளீட் க்யூர் இருக்குது, இதில் தான் ரொம்ப பெஸ்ட் ட்ரீட்மெண்ட் மெடிசன்ஸ் இருக்குது அப்படின்றத நிறைய ரிசர்ச்சஸ் பண்ணி ஒரு நூறு கேஸ் கொடுத்து நூறு கேஸ் ரெண்டு நாளில் க்யூர் ஆயிடுது அப்படின்னு பார்த்து அதுக்கப்புறம் அதை ப்ரொமோட் பண்ணி பீப்புள்ஸ்க்கு சென்று அடைய வைக்கணும். எப்படி வந்து கருவேலம் கஷாயம் வந்து ரொம்ப நல்லதுன்னு சொல்லி ஸ்கூல்ஸ்லேயே கொடுங்கன்னு கவர்மெண்ட்டே ரெக்கமெண்ட் பண்ணுறாங்களோ அந்த மாதிரி கவர்மெண்ட்டே வந்து இந்த இன்ஃப்ளூயன்ஸ் நம்ம ஆர்சால் போட்டால் ப்ரிவென்டிவ் கண்டிப்பாக இது எடுத்த ஒருத்தவங்களுக்கு வரவே வராது பன்றி காய்ச்சல் அப்படின்றத ஸ்ட்ராங்காக ரெக்கமெண்ட் பண்ணணும் அப்படின்னு கவர்மெண்ட்க்கும் நான் ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன். எல்லாருமே ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கணும். குறிப்பாக இருதய சம்பந்தமான பேஷண்ட்ஸ் வந்து ஆஸ்பிரின் மா மாத்திரை எடுத்துட்டு இருக்கோங்க. இந்த ஃபீவர் இருக்கும்போது உங்க இருதய சம்பந்தமான டாக்டர்கிட்ட கேட்டுட்டு அந்த மாத்திரை அந்த டைம்ல அவங்களோட கண் சூப்பர்விஷன்ல நீங்க அதை ஸ்டாப் பண்ணுங்க. ஏன்னா ரேஸ்டு சிண்ட்ரோம்னு ஒரு பிரச்சனை இருக்கு, அதுல வந்து லிவர் எஃபெக்ட் பண்ணி உயிருக்கு ஆபத்து வரும் ஆஸ்பிரின் டேப்லெட் ஃபீவர் அப்ப போட்டா. அதனால நீங்க உங்க கார்டியாலஜிஸ்ட்டை கேட்டு தான் அவங்களோட சூப்பர்விஷன்ல அவங்க கிட்ட கேட்டு அந்த ஃபீவர் இருக்கிற டைம்ல மட்டும் ஸ்டாப் பண்ணணுமா அப்படின்னு கேட்டுட்டு ஸ்டாப் பண்ணிக்கோங்க. ஃபீவர் முடிஞ்சோடனே நிறைய பேருக்கு புள்ளி புள்ளியா சிகப்பு சிகப்பா ரேஷஸ் வந்து அரிக்கும். நிறைய பேர் இதை வந்து மணல் வாரி அம்மைன்னு கன்ஃபியூஸ் ஆக்கிட்டு அந்த ரேஷஸ்க்கு வந்துட்டு மருந்து ஜென்ரலாக இந்த ஃபீவர் போனோடனே அந்த ஃபீவருக்கு அப்புறம் வர எஃபெக்ட் ஹெட்டேக்காக இருக்கட்டும், இதுவும் ஹெட்டேக் வந்து நீர் சத்து குறைபாடுனால தான். நிறைய தண்ணி, நிறைய ரெஸ்ட், இது ரெண்டும் ரொம்ப முக்கியம். முதல் ஐந்து நாட்களுக்கு கிருமி ஆக்டிவா இருக்கும், ஒருத்தவங்களுக்கு இன்னொருத்தவங்களுக்கு பரவும். ஆனா குழந்தைங்களுக்கு டென் டேஸ் வரைக்கும் கூட ஆக்டிவா இருக்கலாம். ஸோ அந்த டைம்ல நம்ம பேஷண்ட்டாக தான் நம்ம மாஸ்க் அப்ளை பண்ணிக்கணும். எல்லாரும் ஆரோக்கியத்தோடு இருக்கணும் அப்படின்னு நான் வேண்டிக்கிறேன். நன்றி.